வணக்கம், நான் உங்க friend Jaya Srinivasan. Welcome to veggies recipe. இன்னைக்கு நம்ம veggies Recipe கிச்சன்ல புளியோ பருப்போ சேர்க்காம one pot tiffin sambar பண்ண போறோம். இந்த வெயிலுக்கு வந்து கிச்சன்ல ரொம்ப நேரம் நிக்காம ரொம்ப குவிக்காவும் அதே நேரம் ரொம்ப டேஸ்டியாவும் பண்ணக்கூடிய ஒரு sambar. எல்லா டிஃபனுக்கும் இது வந்து நம்ம sambar யூஸ் பண்ணிக்கலாம். இட்லி, தோசை, பொங்கல், உப்புமா எல்லாத்தோடையும் பர்ஃபெக்டா மேட்ச் ஆகும். எல்லாத்தையும் குக்கர்ல சேர்த்து ஒரு ரெண்டு விசில் வர வச்சாலே போதும், நமக்கு இந்த sambar சூப்பரா ரெடி ஆயிடும். ஃபர்ஸ்ட் டைம் சேனலை பாக்குறீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன் கொடுத்துட்டீங்கன்னா நான் போடக்கூடிய எல்லா வீடியோஸும் குவிக்கா வந்து உங்களுக்கு ரீச் ஆகும். வாங்க இந்த one pot tiffin sambar ஈஸியா எப்படி பண்றதுன்னு பார்க்கலாம். இன்ஸ்டன்ட் sambar பண்றதுக்கு நல்லா பழுத்த தக்காளியா ஒரு மூணு தக்காளி எடுத்துட்டு இருக்கேன். இதை நம்ம ரஃபா சாப் பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு மிக்சி ஜார்ல நம்ம கட் பண்ணி வச்சிருக்கிற தக்காளியை சேர்த்துப்போம். ஒன்றரை டீஸ்பூன் sambar powder. Sambar powder வந்து நமக்கு எந்த அளவுக்கு காரம் தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கணும். நம்ம இதுல புளியோ பருப்போ சேர்க்க போறது இல்லை அப்படிங்கிறதுனால ரொம்ப அதிகமான sambar பவுடர் தேவைப்படாது, நீங்க பார்த்து போட்டுக்கோங்க. ரெண்டு டேபிள் ஸ்பூன் தேங்காய் துருவல், ரெண்டு டேபிள் ஸ்பூன் பொட்டுக்கடலை. இது எல்லாத்தையும் கொஞ்சம் தண்ணி சேர்த்து ஃபைன் பேஸ்டா நம்ம அரைச்சி எடுத்துக்கணும். ஸ்டவ்ல ஒரு குக்கர் வச்சிருக்கேன். இதுல ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துப்போம். எண்ணெய் சூடானதும் அரை டீஸ்பூன் கடுகு, கால் டீஸ்பூன் வெந்தயம், ஒரு பச்சை மிளகாய மாதிரி ரெண்டா உடைச்சு போட்டுக்கலாம், இல்லை ஸ்லிட் பண்ணியும் நம்ம போட்டுக்கலாம். கடுகு வெடிச்சதும் ஒரு பத்து பதினஞ்சு சின்ன வெங்காயம் இதை சேர்த்துப்போம். வெங்காயத்தை நல்லா வதக்கி விட்டுக்கணும். சின்ன வெங்காயத்துக்கு பதிலாக ஒரு மீடியம் சைஸ் பெரிய வெங்காயத்தை நீள நீளமாவோ இல்லை பொடி பொடியாவோ கட் பண்ணி கூட நம்ம சேர்த்துக்கலாம். ஏன்னா சின்ன வெங்காயம் சேர்த்தோம்னா sambar வந்து நல்லா வாசனையா இருக்கும். வெங்காயம் இந்த அளவுக்கு வதங்கினதும் ஒரு சின்ன பீஸ் பரங்கிக்காய், இது கட் பண்ணது பார்த்தீங்கன்னா ஒரு கைப்பிடி அளவு இருக்கும். நான் பொடி பொடியா கட் பண்ணியிருக்கேன், நீங்க கொஞ்சம் பெரிய பெரிய பீஸஸா கூட கட் பண்ணிக்கலாம். இதை சேர்த்துருவோம். இந்த பரங்கிக்காய் பீசஸையும் வெங்காயத்தோட சேர்த்து கொஞ்சம் வதக்கிக்கலாம். பச்சை வாசனை போகட்டும். பரங்கிக்காய் வந்து சேர்த்தோம் அப்படின்னா sambar நல்லா டேஸ்டா இருக்கும். ஒரு லேசான இனிப்பு இருக்கும், ப்ளஸ் அந்த கன்சிஸ்டன்சியும் ரொம்ப நல்லா இருக்கும். இந்த பரங்கிக்காய் சேர்க்கும் போது நம்ம பொட்டுக்கடலை சேர்க்கலைன்னா கூட பரவாயில்ல, அந்த கன்சிஸ்டன்சி ரொம்ப சூப்பரா இருக்கும். கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துப்போம். கால் டீஸ்பூன் பெருங்காய பொடி. பெருங்காயத்தை வந்து நம்ம கடுகு வெந்தயம் சேர்த்தோம் இல்லையா, அப்பயே போட்டிருக்கணும். இப்ப நான் மிஸ் பண்ணிட்டேன், அதனால இப்ப போட்டிருக்கேன். நீங்க பண்ணும்போது தாளிச்ச உடனே போட்டுருங்க. நம்ம அரைச்சி வச்சிருக்கிற இந்த தக்காளி விழுதையும் சேர்த்துருவோம். மிக்சி ஜார்ல கொஞ்சம் தண்ணியை சேர்த்து கலந்து இதுவும் சேர்த்துக்கலாம். இதுல கால் டீஸ்பூன் மஞ்சள் பொடி, தேவையான அளவு உப்பு, எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு கன்சிஸ்டன்சி பாருங்க. நமக்கு sambar எந்த கன்சிஸ்டன்சில வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம தண்ணி சேர்த்துக்கணும். நம்ம இந்த சாம்பாருக்கு புளியும் பருப்பும் சேர்க்காததுனால sambar பொடியும் உப்பும் கம்மியா தான் சேர்த்துக்கணும், ரொம்ப அதிகமா தேவைப்படாது. நீங்க பார்த்து போட்டுக்கோங்க. இந்த மாதிரி ஒரு கொதி வந்ததும் ஒரு தடவை மிக்ஸ் பண்ணிட்டு குக்கர் மூடிய மூடிடலாம்.
ரெண்டு விசில் வர வரைக்கும் நம்ம வேக வச்சு எடுத்துப்போம். குக்கர் ரெண்டு விசில் வந்து ப்ரெஷரும் ரிலீஸ் ஆயாச்சு. இப்போ குக்கர் மூடியை திறந்துடலாம். sambar பாருங்க, அப்படியே கம கமன்னு மணக்குது. கன்சிஸ்டன்சி கரெக்டா இருக்கு. இன்னும் தண்ணியா வேணும் அப்படின்னா நம்ம கொஞ்சம் வெந்நீர் விட்டுக்கணும், பச்சை தண்ணி சேர்க்கக்கூடாது. இது இப்போ பர்ஃபெக்டா இருக்கு. இப்ப தாராளமா நம்ம கொத்தமல்லி தூவிக்கலாம். நல்லா பொடி பொடியா கட் பண்ணி தூவிப்போம். ஒரு டீஸ்பூன் நெய் சேர்த்துப்போம். இதை அப்படியே மூடி வச்சுட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் கழிச்சு நம்ம சர்விங் பவுலுக்கு மாத்திக்கலாம். டேஸ்டியான one pot tiffin sambar சர்விங்க்கு ரெடி. சின்ன வெங்காயம் சேர்த்து பண்ணதுனால sambar வந்து நல்ல மணமா இருக்கு. இன்னைக்கு வந்து எங்க வீட்டு டின்னர் தோசை, நல்லா மொறு மொறுன்னு தோசை பண்ணியிருக்கேன். அந்த தோசையோட இந்த sambar நம்ம டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் கிளாஸா இருக்கு. ஹோட்டல் சாம்பாரோட சூப்பரா இருக்கு. நான் வந்து இதுல பொட்டுக்கடலை சேர்த்து அரைச்சிருக்கேன், ப்ளஸ் பரங்கிக்காயும் சேர்த்திருக்கேன். ஒருவேளை நீங்க பரங்கிக்காய் போடுறீங்கன்னா பொட்டுக்கடலை சேர்க்கவே வேண்டாம். இந்த பரங்கிக்காயே வந்து நமக்கு வந்து ஒரு டேஸ்டையும் கொடுத்துரும். இந்த சாம்பாருக்கு ஒரு நல்ல கலரும் கொடுக்கும். சாம்பாரோட அந்த கன்சிஸ்டன்சியும் நமக்கு கிடைச்சிரும். பரங்கிக்காய் சின்ன சின்ன பீஸ் தான் நான் இன்னைக்கு போட்டேன் இல்லையா, அந்த மாதிரி கட் பண்ணி போட்டீங்கன்னா மேஷ் பண்ண வேண்டிய அவசியமே இருக்காது, தானாவே கரைஞ்சிரும். அதே பெரிய பெரிய பீஸ் தான் போட்டீங்கன்னா நம்ம கொஞ்சம் நம்ம கரண்டியால மேஷ் பண்ணிக்கிற மாதிரி இருக்கும். லேசான ஒரு ஸ்வீட்னஸும் சாம்பார்ல இருக்குமா, ரொம்பவே அட்டகாசமா இருக்கும். நம்ம புளி எதுவும் சேர்க்கல, ஆனா அந்த தக்காளியோட புளிப்பு இருக்கு இல்லையா, அந்த டிஃபனுக்கு ரொம்ப கரெக்டா இருக்கு. பேச்சுலர்ஸ் யாராவது இந்த சாம்பாரை ட்ரை பண்றீங்க அப்படின்னா நம்ம அரைக்கும் போது sambar பவுடருக்கு பதிலா மல்லி பவுடரும் மிளகாய் பவுடரும் போட்டீங்கன்னாலே போதும். அப்பயும் இந்த sambar அருமையா இருக்கும். இதே மாதிரி இதே மெத்தட்ல இந்த one pot tiffin சாம்பாரை நீங்க கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க. எல்லாருக்குமே இந்த sambar ரொம்ப பிடிக்கும். இந்த வெயிலுக்கு ரொம்ப நேரம் கிச்சன்ல நிக்காம டக்குன்னு குக்கர்ல sambar ரெடி பண்ணிட்டு எல்லா டிஃபனுக்கும் இந்த sambar மேட்ச் ஆகும் அப்படிங்கறதுனால ஏதாவது ஒரு டிஃபன் பண்ணிட்டாலே போதும், இந்த சாம்பாரை தொட்டு அழகா சாப்பிட்டுடலாம். நீங்க ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணுங்க. புது ரெசிபியோட நாளைக்கு நான் உங்களை மீட் பண்றேன். Thanks for வாட்சிங்.